மீண்டும் ஜிவி கம்யூனிகேஷன் சார்பாக என்னோட இனிய நண்பர் கிறிஸ்டோபரை வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
நன்றி.
இந்த இந்த முறை வந்து நீங்கள் காலைல ஃபோன் பண்ணும்போதே சொன்னீங்க, ஆன்மீகத்தை விட்டு குற்றத்துக்கு போகிறேன்னு. நண்பர் கேமரா கிருஷ்ணமூர்த்திகிட்ட கேட்டேன், என்னப்பா தம்பி லாஸ்ட் டைம் வந்து ஆன்மீகத்தில் வந்தார், இப்போ ஆங்கரிங் வந்து இப்போ சொன்னார், அவர் ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டார் சார், சரி நம்ம அவரோட பயணிப்போனார். சரி, இப்போ என்ன க்ரைம் பற்றி கேட்க போகிறீங்களா?
கண்டிப்பாக கிரைம் பற்றி தான் கேட்க போகிறேன்.
ரைட்டு, சூப்பர், நல்ல விஷயம்.
நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் துறையில் இருந்து ரிட்டையர்ட் ஆகி வந்திருக்கீங்க. அதில் வந்து நீங்கள் நிறையா வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க, நிறையா பண்ணியிருக்கீங்க. அதில் வந்து உங்களுக்கு ஆச்சரியப்படுத்திய ஒரு கிரைம் இதை சொல்லுங்கள்.
இன்சூரன்ஸில் வந்து எப்பொழுதுமே ஒரு மிஸ்நாம் ஆஃப் திங்கிங்னு ஒன்று இருக்குது. இன்சூரன்ஸ் எடுத்துகிட்டு வந்தவன ஒருத்தனை கேட்டாலே மறுநாளே கிளைம் பண்ணுறான்பான்.
ம், அது சாத்தியமா அது?
அது அது அவனுக்கு வந்து சமுதாயத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. அது என்ன என்னப்பா இன்சூரன்ஸ் போட்டு?
ம்
ஆமாம்மா போட்டேன் போட்டேன், காருக்கு பெயிண்ட் அடிக்கணுமா. என்ன பைக்கு போட்டு என்னடா பைக் வாங்கினேன் போட்டு போட்டேன், அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பண்ணான்.
ம்
அதை விடுங்க, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து எனக்கு ஆல் இண்டியாவில் வந்து இந்த இன்சூரன்ஸ் ரிலேட்டட் ஃப்ராட்ஸ், அது வந்து ஒயிட் காலர் ஃப்ராட்ஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த ஃப்ராடில் வந்து எப்படி மாட்டிக்கிறாங்க, எப்படி கிளைம் பண்ணுற எப்படி கிளைம் பண்ணி மாட்டிக்கிறாங்கன்றதுல இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்ட உடனே இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்தது ஒரு நடந்து என்ன ஒரு ஒரு மாதம் கூட ஆயிருக்காது. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இருக்காங்க, ஒரு நார்மல் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க. அவங்களோட சில மனஸ்தாபங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குது. உத்தரகண்ட் அந்த ஊரை சேர்ந்தவங்க. இது பேப்பர்லாம் வந்துருச்சு. இது அதில் வந்து ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, எல்லாரும் சமாதானப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த ஊர்லலாம் வந்து இந்த வரதட்சணைகள் மற்றும் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றது என்னுடைய எனக்கு தெரிஞ்ச ஒரு இது.
இதுக்கும் அந்த கிரைமுக்கு என்ன சம்மந்தம்னு ஒன்றும் அதில் வரல. இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறான், நண்பர்களோட சேர்ந்து ஆலோசனை பண்ணி பார்க்குறான். அவன் நண்பர்கள்லாம் ரொம்ப இவனை விட கிரிமினல் கிரிமினலாக இருப்பாங்க பொழுது. அவன் சொல்லிட்டான், உன்னுடைய ஒய்ஃபுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நீ லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துரு, எடுத்துகிட்டு அவளை சாவடிச்சிடலாம், சாவடிச்சா உனக்கு வந்து காசு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டான்.
ம்.
உடனே அவர் என்ன பண்ணார், திட்டத்தை நிறைவேற்றணுன்றக்காக என்ன பண்ணுறாரு, அந்த பெண் மேலே ஒரு பாலிசி எடுத்துறாரு.
ம்.
எடுத்து இவரை நாமினியெல்லாம் போட்டுட்டு அந்த மனைவியோட சோகால்டு மனைவியோட உண்மையான மனைவியோட ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி பழகிட்டு இருந்திருக்காரு. மனைவி ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. சரி, ஏதோ புருஷன் திருந்திட்டாரு, நல்லபடியாக நம்மளோட அன்பாக இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எல்லாம் அன்பாக பார்த்துக்கிறாங்க. இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், அங்கே அவனுக்கு தெரிஞ்ச வட்டங்களில் கேட்டிருக்கான். கேட்டதில் என்ன பண்ணியிருக்காரு, ஒருத்தர் சொல்கிறாரு, பாம்பை கடிக்க விட்டுரு அவன்ருக்காரு.
ம்.
பாம்பெல்லாம் கடிக்கிறதெல்லாம் இவனுக்கு பாம்பு பார்த்தா பயம் வந்துச்சு. பாம்பெல்லாம் கடிக்கலாம் முடியாது, வேறு எதனா ஒரு வழி சொல்லிட்டான்னு சொல்லிக்கிறார். உடனே அந்த பாம்புக்காரன் என்ன, அவன் க க கஷ்டத்தில் இருந்தாலும் என்ன எதுவும் தெரில, நீ கவலைப்படாத, பாம்பு கிட்ட வந்து விஷத்தை எடுத்து கொடுத்துட்றேன்
ம்.
அப்படின்னு சொல்லிட்டான். பாம்பு கிட்ட வந்து விஷத்தை எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு கொடுத்துட்டாரு. பாட்டிலில் போட்டு கொடுத்தா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க. ஊசி ஒன்று டிஸ்போசபிள் சிரஞ்சு ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது இந்த அம்மா ஊசியில் விஷத்தை ஏற்றி விட்டாங்க.
ம்.
பாம்பு கடிச்சு செத்து போச்சுன்னு சொல்லிட்டான். உடனே அது க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி கிளைம்னு வரும்.
ம்.
அதாவது பாலிசி எடுத்து ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்தால் க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி கிளைமில் வந்துடும். அந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டி கிளைமில் வரும்போது அது ரொம்ப நு நுணுக்கமாக ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பணம் கொடுக்கணும்ல.
பத்து நாளுக்குள்ளே வந்துடுது.
ஆமாம், பத்து ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே வந்துடுதுல்ல.
ஆமாம்,
அதனால் வந்தோடனே பார்க்க பாம்பு கடித்த வாயே இல்லை, ஆனால் பாம்பு விஷம் உள்ளே இருக்குது.
தடயமே இல்லை.
அப்போனோன்னா உடனே அங்கே இருக்கிற எஸ்பிக்கு அதை வந்து சூப்பரண்டா போலீஸுக்கு இதை எஸ்கலேட் பண்ணுறாங்க. எஸ்கலேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஒரு புதுசாக ஐபிஎஸ் பாஸ் பண்ணிட்டு வந்து ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு அதிகாரி. அவர் உடனே இல்லை இல்லை இது வந்து ஆல்ரெடி நிறைய இது மாதிரி report ஆகிட்டு இருக்குது, போலி கிளைமுகள், அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், உடனடியாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு சில மெத்தட்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த மெத்தட்ஸ்லாம் நாங்கள் ஊடகத்தில் நாங்கள் சொல்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் அந்த மெத்தட்ஸை சொல்ல போய் அதே மாதிரி தான் க்ரைம் பண்ணிட்டான். அந்த மெத்தட்ஸில் அப்படியே போகும்போது கண்டுபிடிச்சிடுறாங்க, இதுதான் பாம்பு கிட்ட விஷத்தை வாங்கி வந்து ஏற்றிட்டாருன்னு.
எடுத்து
அப்புறம் உரிய முறையில் விசாரிச்சோன்னா ஒத்துக்கிட்டான். ஒத்துட்டோன்னா அவன் மேலே இப்போது மர்டர் சார்ஜ் போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒன்று காப்பீட்டுத்துறையை ஏமாற்ற முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். இரண்டாவது வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து காப்பீட்டுத்துறை ஏமாற்றலான்னு ஒரு கும்பல் வந்து அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்குது. அது ஒரு தவறான ஒரு விஷயம். மூணாவது, அதை வந்து செயல்படுத்தினா மாட்டிக்கிறீங்க. மாட்டிக்கிட்ட பிறகு என்ன ஆயிடுதுன்னு கேட்டால், நம்ம அது பரம்பரையாக ஒரு குற்ற பரம்பரையாக ரெக்கார்டில் ஆகிடுது.
வந்துடுது.
இதுதான் ஒரு இப்போ சமீபத்தில் பண்ணுது.
இப்போ ஒரு நிகழ்வை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க, ரொம்ப விவரமாக ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி இருந்தது.
ம்
இதே மாதிரி இன்னொரு நிகழ்வு இருந்தால் சொல்லுங்கள்.
இன்னொரு பாம்பு கதை கேட்குறீங்களா?
பாம்பு கதைன்னு இல்லை, இதை விட இன்னும்
ஆ, இந்த பாம்புக்கு பக்கம் பழம் போகக்கூடாது தெரியுதா இனிமேல்.
பாம்பு.
பாம்பை பார்த்தா பத்தடி தள்ளி வந்துடணும். அதுக்கிட்ட போயிட்டு ஃப்ரெண்டு கிண்டுன்னா அப்புறம் இந்த மாதிரி ஒரு யோசனைலாம் வரும்.
Okay okay.
Okay, இப்போ நீங்கள் அதே மாதிரி இன்சூரன்ஸில் இன்னொரு கேஸ் கேட்குறீங்க.
ஆமாம்,
இப்போ என்ன இந்த இந்த பா பாட்டி கிட்ட தாத்தா இந்த பேரனுங்கெல்லாம் கதை கேட்குற மாதிரி.
அப்படி இல்லை, மக்களுக்கு ஒரு இது இருக்கும்ல, இதெல்லாம் நடக்குது, இதிலேருந்து நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும்னு.
ஓ ஆ, இது ஒரு இதுவும் ஒரு தமாஷான கதை. பட்டு ரொம்ப ஒரு தன்னுடைய அறிவை வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தாத வந்து ஒரு அழிவுபூர்வமாக பயன்படுத்தின ஒரு பெண்மணியோட ஒரு செயல். இவங்க வந்து ஆந்திர பிரதேசத்தில் சயின்டிஸ்டாக இருக்காங்க, அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்டாக இருக்காங்க. இவங்க குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனைகள் ஓடிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு அப்பா அம்மாட்ட போய் கேட்குறாங்க. அப்பா அம்மா சொல்கிறாங்க, உனக்கு நிறைய வரதட்சணைலாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இது வந்து நீ வந்து நாவடக்கமாக இருக்கணும், நீ வந்து சும்மா மாமனார் மாமியார் திட்டுறது, அப்புறம் வந்து புருஷங்கிட்ட சண்டை போட்டுனுக்கிறது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அது அறிவுரைப்படுத்துகிறாங்க. பட் இந்த படித்த ஒரு காரணத்தினாலோ இல்லை வந்து பாதிக்கப்பட்ட ஒரு காரணத்தினால என்ன காரணத்தினாலும் தெரில, இந்த அம்மாவுக்கு வந்து இதை வந்து எப்படியாவது இவனுங்களை தீர்த்து கட்டிடணும், இவனுங்களாம் நம்ம லைஃப்பை ரொம்ப தொல்லையாகி போயிடுச்சு, ஆனால் தீர்த்து கட்டினா மாட்டக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ஐடியா போயிடுச்சு. இதில் அந்த அம்மாவுக்கு வந்து வருது, நான் ஒரு ஒரு கிரிமினாலஜிஸ்ட்டாக குற்றங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிற ஒரு கேரக்டராக நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டது என்னன்னா, மாட்டக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதுதான் பெரிய விஷயம். அதுக்கு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணியிருக்குது. ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு கேஸ் இருக்குது, அந்த கேஸ் பேர் ஓடர்லெஸ் பாய்சனஸ் கேஸ்னு பேர். அந்த கேஸ் ஜென்ரலாக மக்களுக்கு கிடைக்காது. எப்படி?
மக்களுக்கு கிடைக்காத இந்த ஓடர்லெஸ்
ஓடர்லெஸ் பாய்சனஸ் கேஸ், பார்டரே இருக்காது. இப்போ இந்த ரூமில் வந்து திறந்து விட்டாங்க, அப்போ நம்ம நம்ம மூணு பேருக்கு ஒன்றுமே தெரியாது, காற்று இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம செத்து போட்டுருக்கோம்.
ஒன்றுமே தெரியாது.
இந்த கேஸை எப்படியோ பிடிச்சிச்சு. இது சயின்டிஸ்ட் இல்லை, உங்கள் மாமனார் மாமியார் புருஷன் எல்லாத்தையும் காலி பண்ணிடுச்சு, இன்க்ளூடிங் சில்ட்ரன்,
மொத்த பேரையும் குடும்பம் குடும்பமே.
மொத்த பேரையும் காலி பண்ணிடுச்சு. காலி பண்ணிவிட்டு அது சும்மா இருந்தால் பரவாயில்ல, இது லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் போய் கிளைம் பண்ணிடுச்சு.
அவன் லைஃப் இன்சூரன்ஸ்காரனுக்கு எப்பொழுதுமே ஒரு அங்கேயும் ஒரு நல்ல குற்றம் தடயவியல் நிபுணர்கள் ரொம்ப நல்லா படித்தவங்கலாம் நம்ப இருக்காங்க. நீங்கள் எப்பொழுதுமே இன்சூரன்ஸை வந்து ரொம்ப தவறாகவே நீங்கள் யோசிக்கக்கூடாது. இன்சூரன்ஸில் இருக்கிறவனுக்கு மட்டுமே ஒரு பெரிய வரப்பிரசாதம் ஒன்று இருக்குது. உலகத்தில் இருக்கிற அத்தனை சப்ஜெக்டையும் அவன் இன்சூர் பண்ணுறதுனால அத்தனை சப்ஜெக்டோட பாசிட்டிவ் நெகட்டிவ் தெரிஞ்சு வச்சுருப்போம். அதாவது நாங்கள் ட்ரைனிங் சொல்லும்போது சொல்லுவாங்க, பின் டு பியானோன்னு இன்சூர் பண்ணுற, ஒரு பின்லேருந்து பியானோ வரைக்கும் இன்சூர் பண்ணுற, அதனால் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. ஸோ இன்சூரன்ஸ் பண்ணாத எந்த ஐட்டமும் உலகத்தில் கிடையாது. ஆனால் அப்போ இந்த கேஸில் என்ன பண்ணுறான் அந்த இன்சூரன்ஸ் இன்வெஸ்டிகேட்டரு, எப்படியா ஒரே வீட்டில் அஞ்சு பேர் செத்து போயிட்டான் அப்படின்னு அந்த ஃபோரன்சிக் டாக்டர் போய் கேட்குறான். அந்த ஃபோரன்சிக் டாக்டர்னு சொல்ல, ஆமாம் சார் அஞ்சு பேர் செத்துருக்காங்க, அது செத்த காரணங்கள் ஒரே மாதிரி இருக்குன்றாங்க. அப்போ தான் அந்த சீனியர் இன்வெஸ்டிகேட்டருக்கு ஒரு டவுட் வந்திருக்கு, என்ன அது செத்துருக்குறான், ஆனால் இந்த அம்மா மட்டும் ஏன் தப்பிச்சிச்சு? அப்போ அந்த டெத்து நடக்கும்போது அந்த ரூமில் எப்படி இப்போ இவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்க, என்ன நடந்துச்சுன்னு இது இன்வெஸ்டிகேஷனை டைட் பண்ணியிருக்காங்க. டைட் பண்ணும்போது திருப்பி அங்கே திறமை வாய்ந்த சிபிஐ அதிகாரிகள் மற்றும் இன்வெஸ்டிகேஷன் அதிகாரிகள்லாம் இருக்கும்போது இந்த அம்மாவுடைய நடவடிக்கைகளை ஒரு ஆறு மாதம் என்ன நடந்திருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி இந்த ஓடர்லெஸ் கேஸை பற்றியெல்லாம் நிறைய படிச்சிருக்கு, பார்த்துருக்குன்றதெல்லாம் வந்திருக்கு. வந்த உடனே அந்த அம்மா உரிய முறையில் விசாரிச்சோன்னா ஒத்துக்கிச்சு. ஒத்துக்கிட்டோடனே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு அந்த பாம்பு கடிச்ச பாம்பு ஊசி போட்டவன் ஆண், அவனாவது கொஞ்சம் வலி கொடுத்துருப்பான் பொழுது அந்த பொம்பளுக்கு ஊசி, இது வலியே இல்லை, போயிடுச்சு, Silent killer.
இது ஒன்றுமே இல்லாமல் silent killer.
So இதுதான் இந்த ரெண்டாவது நீங்கள் கேட்ட இது.